Welcome to our channel MathyKarthy. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் ப்ளஸ் லைக் பண்ணுங்கள், ப்ளஸ் ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கு செக்ஷனில் நம்ம வகுப்பு 8 பாடம் கணிதம் முதல் பாடம் எண்கள் பயிற்சி 1.2ல் கணக்கு எண் 10 பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம பயிற்சி 1.2ல 10வது கொஸ்டின் பார்க்க போறோம். ஒரு மாணவர் ஓர் எண்ணை 4/3 வகுப்பதற்கு பதிலாக 4/3 பெருக்கி சரியான விடையை காட்டிலும் 70 கூடுதலாக பெற்றார். அந்த எண்ணை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஏதாவது ஒரு எண் எடுத்துக்கிறோம், அந்த எண்ணை ஆக்சுவலி என்ன செய்ய சொல்லியிருக்காங்க, அந்த நம்பரை 4/3 வகுக்க சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த ஸ்டூடெண்ட் என்ன செஞ்சுட்டாரு, 4/3 பெருக்கி இருக்காரு. ஓகே, சோ அது பெருக்கும் போது நம்மளுக்கு சரியான பதில் என்னது, 4/3 வகுக்கிறது தானே. அந்த சரியான ஆன்சரை விட எவ்வளவு கூடுதலா வருது, 70 கூடுதலா வருது. அப்ப அந்த கொடுக்கப்பட்டிருக்க நம்பர் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஓகே, சோ இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம தேவைப்படுகின்ற எண்ணை எக்ஸ்ன்னு எடுத்துக்குவோம். ஏன்னா நமக்கு அந்த நம்பர் தெரியுது இல்ல, அதனால எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். ஓகே, இந்த நம்மள என்ன செய்ய சொல்லியிருக்காங்க, அந்த நம்பரை என்ன செய்யணும், 4/3 வகுக்கணும். அப்ப எக்ஸ் வகுத்தல் 4/3, இதுதான் நம்மளுடைய சரியான பதில். கரெக்டா? ஆனா அந்த ஸ்டூடெண்ட் என்ன செஞ்சிருக்கான், அந்த நம்பரை 4/3 என்ன செஞ்சிருக்கான், பெருக்கி இருக்கான். எக்ஸ் பெருக்கல் 4/3. சோ அப்ப அந்த கிடைச்சிருக்க இந்த ஆன்சர் எக்ஸ் பெருக்கல் 4/3ங்கிறது இந்த நம்மளுடைய சரியான பதிலை விட எவ்வளவு கூடுதலா இருக்குது, 70 கூடுதலா இருக்குது. ஓகேவா? சோ இதுதான் நம்மளுடைய கோவை. சோ இதை வச்சு நம்ம இப்ப கணக்கு போட ஆரம்பிக்கலாம். சோ இந்த சமன்பாடை நம்ம இப்ப சால்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். எப்படி ஆரம்பிக்கிறது? ஃபர்ஸ்ட் வந்து 4 எக்ஸ் பெருக்கல் 4/3 நான் என்னன்னு எழுத போறேன், 4/3 எக்ஸ்ன்னு எழுத போறேன். ஓகேவா? ஸோ என்ன ப்ராப்ளம் இல்லை, புரியுதா? நமக்கு நம்பரா இருந்தா நம்ம நம்பரை பெருக்குவோம். இங்க எக்ஸுங்கிற மாதிரி இருக்குன்னா 4/3 எக்ஸ்ன்னு எழுதிருப்போம். அடுத்து இங்க வகுத்தல் குறியீடு இருக்கு. வகுத்தல் குறியீடுக்கு தான் நம்ம ஒரு வாக்கியம் ஞாபகம் வச்சுப்போம்ல, செயலை மாத்தினா தலையெழுத்து மாறிடும். அப்ப மொத நம்பர் அப்படியே வச்சுக்கிறோம், செயலை மாத்துறோம், என்னது அது, வகுத்தல். வகுத்தல் என்னவா மாத்தணும், பெருக்கல். தலையெழுத்து மாறிடும், அதாவது தலைகீழ இதை மாத்திருங்க. 4/3 என்னவா வச்சுக்கணும், 3/4, அவ்வளவுதான், பிளஸ் 70. ஓகேவா? சோ இதையுமே எப்படி எழுதலாம், 4/3 x equal to இந்த எக்ஸ் பெருக்கல் 3/4 நம்ம எப்படி எழுதலாம், 3x by 4 plus 70. So X மாறி எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துருவோம், மாறிலி எல்லாம் ஒரு பக்கம், நம்பர் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துருவோம். அப்ப என்ன செய்யலாம், 4 3x minus 3x by 4 is equal to, ஏன்னா இந்த பிளஸ் 3x by 4 நம்ம இந்த பக்கம் கொண்டு வந்துட்டா என்னது, மைனஸ் 4/3x. அப்ப ஈக்குவல் டு இந்த பக்கம் என்ன இருக்கு, 70. ஸோ இப்போ இதை நம்ம இது வேறின பின்னங்கள். இந்த பகுதியை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுது, இது 3, இது 4 வேற்றின பின்னங்கள். 1 ஒன்றினுடைய மடங்கு கிடையாது, வாய்ப்பாடுலேயே வராது. அப்ப நம்ம ஒரு ஷார்ட்கட் பார்த்துருக்கோம் இல்லையா? என்ன செய்யணும்? இந்த கீழே இருக்க பகுதி ரெண்டையும் என்ன செய்யணும்? பெருக்கணும். அதுக்கப்புறம் இது ரெண்டையும் என்ன செய்யணும்? குறுக்கு பெருக்கல் பண்ணணும். ஸோ அதுபடி பார்த்தோம்னா 3 பெருக்கல் 4 எவ்வளவு? 12. 4 பெருக்கல் 4 எவ்வளவு? 16. 16x minus, ஏன்னா இங்க மைனஸ் இருக்கு, அதனால இங்க மைனஸ். 3 மடங்கு 3 என்னது? 9. அப்ப 9x equal to என்னது? 70. அவ்வளவுதான். இப்ப 16ல இருந்து 9 கழிச்சா என்ன கிடைக்கும்? 7. அப்ப 7x by 12 equal to 70. இந்த 7ஐயும் 70ஐயும் அடிக்கலாம். ஏழாம் வாய்ப்பால எப்ப 70 வரும்? 10 மடங்கு 7ங்கிறது 70. ஓகேவா? ஸோ அப்ப x by 12 equal to 10 வந்திருக்கா? அதை நம்ம இங்க எழுதிடுவோம். x by 12 equal to 10. அப்ப என்ன செய்யணும்? இரண்டு பக்கமும் 12ஆல பெருக்கணும்னா இங்க 12 அடிபட்டு போயிடும், இங்க 12 இங்க வந்துடும். இல்ல ஷார்ட்கட்டை நம்ம என்ன செய்வோம்? இங்க வகுத்தல் இருக்கு, இந்த பக்கம் நம்ம கொண்டு வந்தோம்னா அது பெருக்கலா மாறிடும். அப்ப x is equal to, இது இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா பெருக்கலா மாறிடும், 10 பெருக்கல் 12. அப்ப x is equal to 120. அப்ப நம்ம தேவைப்படுகின்ற எண் x என்னன்னு வந்துருச்சு? 120ன்னு வந்துருச்சு. அவ்வளவுதான். ஸோ நம்மளுடைய தேவைப்படுகின்ற எண் என்னது? 120. இவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். தேவைப்படுகின்ற எண் is equal to 120. So அப்போ நம்ம இங்கே என்ன செஞ்சுருக்கோம்? நம்மளுடைய மெயின் எய்ம் இதில் என்ன, இது எப்படி நம்ம போடலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த சமன்பாடை நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டாலே ரொம்ப ஈஸி. நம்மளுடைய சரியான விடை என்ன? எக்ஸ் வகுத்தல் 4/3. இங்கே அவங்க கொடுத்துருக்கிறது என்ன? எக்ஸ் பெருக்கல் 4/3. நம்ம கிடைச்சிருக்க ஆன்சரை விட அது எவ்வளவு கூடுதலாக வருது? 70 கூடுதலாக வருது. ஸோ அதை போட்டுட்டு நம்ம என்ன செய்யணும்? இந்த வேற்றின பின்னங்கள்ங்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி குறுக்கு பெருக்கல் பண்ணிட்டு நம்ம ஏழாம் வாய்ப்பால 70 வரதுனால 10 அடிச்சுட்டு இந்த 12 இந்த பக்கம் கொண்டு வரும்போது பெருக்கலாக மாறிடுங்கிறத கண்டுபிடிச்சிட்டு x is equal to 120 அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இந்த 10வது கேள்விக்கான விடை. இவ்வளவுதான்.
இதோட நம்ம 10வது கணக்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் ப்ளஸ் லைக் பண்ணுங்க. நம்ம வீடியோஸை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. This is me, MathyKarthy, signing off. Bye-bye.